சென்னை மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கேப்டன் விஜயகாந்தின் உடல் லட்சக்கணக்கான மக்களின் கண்ணீரின் கடலுக்கு மத்தியில் தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. முழு அரசு மரியாதை அவரது உடலுக்கு வழங்கப்பட்டது. அவரது உடல் அடக்கம் செய்யப்படும் போது லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் செல்போனில் விளக்கை ஒளிரவிட்டு கதறியபடி அஞ்சலி செலுத்தியது காண்போரின் நெஞ்சை கனக்க செய்தது. அதே போல விஜயகாந்தின் உடலில் மண்ணை அள்ளி போட்டு மூடும் போதும் பிரேமலதாவும் அவரது இரண்டு மகன்களும் கதறி அழுதனர். இந்நிலையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்ட சில நிமிடங்களில் பிரேமலதா விஜயகாந்த் அங்கிருந்த மைக்கில் பேச தொடங்கினார். நேற்றும் இன்றும் அழுது கொண்டே இருந்த பிரேமலதா விஜயகாந்த் இப்போது அப்படியே மாறியிருந்தார். அவரது குரலில் பழைய கம்பீரம் வந்திருந்தது. அவர் பேசுகையில், கேப்டனின் உடல் முழு அரசு மரியாதையுடன் நல்ல முறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அஞ்சலிக்காக தீவுத்திடலில் இடம் ஒதுக்கி கொடுத்து இறுதி ஊர்வலத்திற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகளுக்கு தேமுதிக சார்பில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சிறப்பான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்த காவல்துறைக்கு எனது ராயல் சல்யூட். கண்ணீர் அஞ்சலி செலுத்திய பொதுமக்கள், ரசிகர்களுக்கும் எனது நன்றிகள். இரண்டே நாளில் பதினைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கேப்டன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள் என புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் எந்த தலைவருக்கும் கிடைக்காத பெருமை இது. கேப்டன் செய்த தர்மமும் அவரது நல்ல எண்ணமுமே இதற்கு காரணம். நீங்கள் செலுத்திய கண்ணீர் அஞ்சலியால் அவர் நிச்சயம் சொர்க்கத்துக்கு தான் செல்வார். கேப்டன் உயிருக்கு உயிராக நினைத்த தேமுதிகவின் மோதிரத்தை சேர்த்து நாம் அவரை அடக்கம் செய்திருக்கிறோம். உங்களின் அண்ணியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நாம் அனைவரும் சேர்ந்து கேப்டனின் கனவான வெற்றி கனியை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் தேமுதிகவுக்கு கிடைத்த உண்மையான வெற்றி நாள். இதுதான் நமது சூழ்நிலை. மெரினாவில் எப்படி தலைவர்களுக்கு சமாதி இருக்கிறதோ அதே போல நம்பர் ஒன் தரத்தில் கேப்டனுக்கு நினைவிடம் அமைக்கப்படும். இதுதான் கேப்டனின் கோயில். அவர் எங்கும் போகவில்லை, நம்முடன் தான் இருக்கிறார். இவ்வாறு பிரேமலதா பேசினார். கேப்டனின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் மைக்கை வாங்கி பழைய கம்பீரத்துடன் பேசியது தேமுதிக தொண்டர்களை உற்சாகமடைய செய்துள்ளது.